ரம்ஜானை முன்னிட்டு கோவையில் சிறப்பு தொழுகை. ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரம்ஜான் மாதத்தில் 30 நாட்கள் நோம்பிருந்த பிறகு ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ரம்ஜான் பெருநாள் வரும் மாதமே இஸ்லாத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும் சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். ஆகவே இந்த மாதம் முழுவதும் நோம்பிருந்து ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் இன்று கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகையினை கோவை உக்கடம் ஜமாத் அகலியா ஹைதீஸ் பள்ளிவாசல் சார்பில் பள்ளி நிர்வாகி தயிப்கான் இமாம் சதகத்துல்லா உமரி தலைமையில் ரமலான் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. இதில் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
உங்கள் அனைவரின் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று என்னுடைய பெயர் முகமது சதகத்துல்லா உமரி. இன்று ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு ஜமியத் அஹ்லே ஹதீஸ் பள்ளிவாசியின் சார்பாக JK கார்டனிலே இன்று நாங்கள் தொழுகையை தொழுதோம். 30 நாட்கள் இறைவனுக்காக நோன்பிருந்து உண்ணாமல், பகலிலே உண்ணாமல் பருகாமல் நோன்பிருந்து இறைவனை நாங்கள் நினைவு கூர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளையும் தர்மங்களையும் செய்து இன்று இறைவனை நினைவு கூறுவதற்காக இந்த சிறப்பு தொழுகையை நடத்தி உலக மக்கள் அனைவருக்காகவும் குறிப்பாக நம்முடைய நாட்டு மக்களின் நலனுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். நோன்பு என்பது நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி பாவங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் விலகி இருப்பது மட்டுமல்ல, ஏழைகளுடைய பசியையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கடமை என்பதை நாங்கள் குர்ஆனின் மூலமாக அறிகின்றோம். இந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நாம் அனைவரும் ஒற்றுமையாக, நாம் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வேற்றுமையில் ஒற்றுமையோடு இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே வாழ வேண்டும். நமக்கு மத்தியில் எந்த விதமான பிணக்கும் இருக்கக்கூடாது. ஆகவேதான் இன்றைய தினத்திலும் கூட நாங்கள் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை சந்தித்து எங்களுடைய வாழ்த்துக்களையும் எடுத்துச் சொல்லுகின்றோம். எங்களோடு அவர்களை எங்களுடைய உணவிலும் அழைத்து விருந்திற்கு அழைத்து எங்களுடைய சகோதரத்துவத்தை பரிமாறுகின்றோம். இஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை தான் கற்றுக் கொடுக்கின்றது. ஆக இந்த நாளில் நம்முடைய நாட்டு மக்கள் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் சாந்தியோடும் சமாதானத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.